விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து கதலி வாழையில் ஏற்படக்கூடிய நோய்கள், அதற்கான தீர்வு முறைகள் வந்து பார்க்க போறோம். கதலி வாழையில் பாத்தீங்கன்னா மெயினா வர்றது வந்துங்க வைரல் வைரஸ் நோய். இந்த வைரஸ் பனாமா வில்ட்டு. இந்த பனாமா வில்ட்டு பாத்தீங்கன்னா கதலி வாழையில அதிகமா வருங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வேர் முடிச்சு, வேரலுகள் இது போன்ற நோய்கள் வரும். அப்புறம் நெக்ஸ்ட் எல்லா வாழையில வரக்கூடிய அடுக்கு மட்டை, இந்த மாதிரி நோய்கள் வந்து கதலி வாழையை அதிகமா தாக்குங்க. இந்த கதலி வாழையிலிருந்து நோய் தாக்குதல் இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம விவசாயிகள் வந்து டாக்டர் சாயில் அப்படிங்கிற ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து இந்த சத்தியமங்கலம் சைடில் வந்து கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அதாவது இந்த வாழை அந்த வாழைங்கிறத விட எல்லா வாழைக்கும் எல்லா நோய்களுக்கும் முழுமையான தீர்வை வந்து டாக்டர் சாயில் உபயோகப்படுத்தி உபயோகப்படுத்திட்டு அதுக்கான ரிசல்ட்டையும் நம்ம விவசாயி எடுத்திருக்காங்க. இப்போ இந்த வாழையில வந்து அடுக்கு மட்டை இந்த வாழைங்குது, இந்த அடுக்கு மட்டை இங்க இருந்ததுங்க. டாக்டர் சாயில் கொடுத்து இப்போ ஒரு பதினஞ்சு நாள்ல பாத்தீங்கன்னா இந்த அடுக்கு மட்டையில ரிலீஸ் ஆகி வாழை பாருங்க எப்படி போயிட்டு இருக்குன்னு. அதனால விவசாயிகள் அனைவரும் இந்த வேர் பிரச்சனையை கண்டு பயப்பட வேண்டாங்க. வாழையில நெமட்டோடு, வேரல்கள் மற்றும் இந்த சருகு நோய் பிரச்சனை, இந்த அடுக்கு மட்டை பிரச்சனை, அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு டாக்டர் சாயில். அதனால வந்து ஒரு ஒரு ஒரே சொல்யூஷன் அனைத்து விதமான நோய்க்கும் தீர்வு கொடுக்கும். அதனால அனைத்து விவசாயிகளும் வந்து டாக்டர் சாயில் யூஸ் பண்ணி உங்களுக்கான விவசாயத்தை வந்து இயற்கை முறையில முழுமையா பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.